இந்த மாடு தான் விற்கிறீங்கல்ல?
ஆ ஆமாம், விற்கிறேன்.
மாடு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்களே, அப்படியே பார்த்துக்கோங்க.
அப்படி இல்ல, மொபைல்லாம் வாங்க போனீங்கன்னா எப்படி அதோட ஃபீச்சர்ஸ்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பார்த்தீங்கன்னா 2018 மாடல், கலர் பார்த்தீங்கன்னா gold with black finish, dual camera, 512 GB storage, charging cable free. ஆனால் சார்ஜர் தனியாக வாங்கணும்.
அண்ணா அண்ணா இந்த பக்கம் யாரா ஓடி போனது பார்த்தீங்களா?
இல்லையே தம்பி, யாரையும் பார்க்கலையே.
நல்லா யோசிச்சு பாருங்கண்ணா, ஃபோனை வேற திருட்டு ஓட்டானா.
இப்போ தான் தம்பி இந்த சைட்லேருந்து வரேன், யாரையும் பார்க்கல.
அண்ணா, இங்கே சிசிடிவி கேமரா ஏதாவது பக்கத்தில் இருக்கா?
இந்த ஏரியாவில் சிசிடிவி கேமராவே இல்லைம்மா.
ஆ, போலீஸ் ஸ்டேஷன் என்ன இருக்காண்ணா பக்கத்தில்? எங்கே?
10 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் போலீஸ் ஸ்டேஷனே கிடையாது தம்பி.
போலீஸ் ஸ்டேஷனே இல்லையா? ம்.
क्या देख रहे हो? दिखाओ ना।
லூசாடி லூசு.
நீ தான்டா லூசு.
பொடி லூசு.
நீ தான்டா லூசு. நீ தான் லூசு.
லூசுடி நீ.
ஐயோ சரி, யார் லூசுன்னு நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல நான் வீட்ல இருக்கேனா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வா.
இரு, பார்த்துட்டு வரேன்.
இப்ப தெரியுதா யார் லூசுன்னு? நான் வீட்ல இருக்கேனா இல்லையான்னு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாலே தெரிஞ்சிருக்கும்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
குழம்பு வேறயா? என்ன குழம்பு இது?
மீன் குழம்பு.
ஆனா உனக்கு மீன் குழம்பு பண்ண வராது.
யூடியூப் பார்த்து பண்ணேன்.
சரி சரி. என்ன மீனே காணோம்?
மீன் போட மறந்துட்டேன்.
போட மறந்துட்டியா? சரி சரி சரி, போய் எடுத்துட்டு வா. என்னடி இது?
நான் தான் போட மறந்துட்டேன்னு சொன்னேனே.
குழம்புலயே மீன் போட மறந்துட்டியா?
ஓ, அப்ப எல்லா தப்பும் எந்தா?
ஆ, உந்துன்னு தெரியுதல்ல, அப்ப எனக்கு சாரி சொல்லு.
சாரிலாம் சொல்ல முடியாது.
சாரி சொல்லு.
சாரி சொல்ல முடியாது.
சாரி சொல்லு.
சாரி சொல்ல முடியாது.
சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்லு.
Sorry ma'am, sorry ma'am, sorry madam, sorry madam, sorry, தெரியாம பண்ணிட்டேன் மேடம். சாரி மேடம், சாரி, மன்னிச்சு மேடம், தப்பா நினைச்சுக்காதீங்க, வச்சுக்காதீங்க. எதுல விட்டா?
ஒரே அப்பு 80-90 வயசுல வர்ற குழப்பம் எல்லாம் இப்ப வந்துருச்சு.
அண்ணா.
சொல்லுண்ணா.
ஆப்பிள் ஒரு கேஜி எவ்வளோண்ணா?
200 ரூபாண்ணா.
200 ரூபாவா?
ஆ இந்தா போகிறேண்ணா.
ஒரு கேஜி பண்ணா.
இந்தாண்ணா 300 ரூபா கொடுண்ணா.
300 ரூபாவா? 200 ரூபா தானே சொன்னேன்.
அண்ணா எடை போடும்போது ரெண்டு ஆப்பிள் தெரியாமல் வந்து உங்கள் ஜோப்பில் விழுந்துருச்சுண்ணா, அதுக்கு சேர்த்து தான் 300 ரூபா ஆகுது.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
வேணா நான் எடுத்து கொடுத்துட்டு போயிடுண்ணா, பரவாயில்ல.
அண்ணா, எங்கள் வண்டி சேல்ஸ் நாங்கண்ணா, இந்த வண்டியாண்ணா?
இல்லைண்ணா எங்கள் தம்பி வண்டி.
உங்கள் தம்பி வண்டி எதுண்ணா?
இந்த வண்டி தாண்ணா.
அண்ணா, அப்போ வண்டி யார் பேரில் நடக்குது?
பக்கத்து வீட்டுக்கார் பேர் இல்லைண்ணா.
பக்கத்து வீட்டில் யார் நடக்கிறது?
எங்கள் தம்பி.
அண்ணா, இப்போ கடைசியாக வண்டி கொடுக்குறீங்களா இல்லையாண்ணா?
இல்லைண்ணா எங்கள் சித்தாப்பாவை கேட்கணும்.
உங்கள் சித்தா பேருண்ணா?
எங்கள் அப்பனா தம்பி.
ஏய் இங்க பாரு, இனிமேல் பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல ஒண்ணுன்னு சொல்லிட்டு எங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காளா? நான்லாம் போயிட்டு இருக்க மாட்டேன்.
ஏன் என்னாச்சு?
ஏ அவன் படிக்காததுக்கு அவன் சார் என்ன போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறான்டி.
ஓ அப்படியா?
ம்
ஒரு நிமிஷம் அப்படிங்க வந்து உட்காருங்க.
ம் சொல்லு.
டெய்லி வீட்டுக்கு குடிச்சிட்டு தானே வர, நான் எத்தனை திட்டு திட்டுறேன், அப்படியே திருப்பி ஒயின் ஷாப்புக்கு போற?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.